என் குலதெய்வமான குலந்தாளம்மனை போற்றி, பெரிய கருப்பணசாமியை போற்றி அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். வணக்கம். இளம் வயதில் மனைவி இறப்பு, அதாவது பிரிவு அப்படின்னு போடலாம். அது ஏற்கனவே நிறையா இது போட்டிருக்கோம் அப்படின்னு. இது வந்து ஒரு வித்தியாசமான ஜாதகம். கல்யாணம் ஆகி கொஞ்சம் நாளில் வந்து மனைவி ஏதோ ஒரு காரணத்தினால் இறக்குறாங்க, அப்படித்தான் நம்ம சொல்ல முடியும். நம்ம ஆழமெல்லாம் போக வேணாம், எப்படி இறந்தாங்க அதை இப்படி அப்படின்னா அதுக்கு ஆய்வு பண்ண வேணாம். அப்போ இந்த ஜாதகனால தான் இறந்தாங்களா அப்படின்னு நமக்கு அடுத்து ஆராய்ச்சி பண்ணக்கூடாது. ஏன்னா இதுக்கு தகுந்தாறு போல தான் அங்கே மனைவி அமையுவாங்க. அவங்க ஜாதகத்துலேயும் அந்த காலகட்டங்கள் இருக்கும் அப்படி எடுத்துக்கலாம். அப்போ நம்ம பிரிவுன்னு கூட எடுக்கலாம். இப்போ கல்யாணம் ஆனவுடனே கொஞ்ச நாளில் வந்து பிரியிறாங்க. பொதுவாக வந்து இந்த ஒரு பிரிவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு துயரம். சிறு வயசில் மனைவியை பிரிகிறது. இதில் இளம் வயசில் அப்படி பிரிஞ்ச உடனே அவருக்கு அடுத்த இரண்டாவது திருமணம் அது இதெல்லாம் பார்க்கும்போதெல்லாம் இதில் ரொம்ப பொண்ணு கிடைக்காம அவங்க அந்த என்ன சொல்கிறதுனா மாப்பிள்ளையோட அப்பா அம்மாலாம் ரொம்ப மன வருத்தத்தில் இருப்பாங்க. நாங்கள் என்ன பாவம் செஞ்சோம், எங்கள் குழந்தைக்கு இப்படி தான் வருது அப்படி இப்படிலாம் வந்து சில பேர் ரொம்ப மன உருகி போயிடுவாங்க. அப்போ இதுக்கெல்லாம் ஜாதக ரீதியாக இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக இருக்குது. உறுதியாக அது நம்ம கனெக்ட் பண்ணும்போது இருக்குது, அது நம்ம பார்த்துடலாம். சரி, இந்த அமைப்பு நம்ம ஒரு ஒரு அமைப்பு சொல்கிறோம், இதே மாதிரியா இருந்ததுன்னா தூக்கிட்டு வந்துடக்கூடாது. அதுக்கு தசாபுத்தி வரணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஜோதிடம் அப்படின்னா ஒரே அமைப்பு மாதிரி இருக்கும், ஒரே தேதி மாதிரி இருக்கும். ஒருத்தருக்கு நடக்கும், ஒருத்தருக்கு நடக்காமல் இருக்கும். அப்போ இதுக்கும் அதுக்கு என்ன வித்தியாசம்னா அளவுகள். ஒருத்தருக்கு பிரிவினையோடு இருக்கும், சில பேருக்கு இறந்தும் கோர்ட்டுக்கிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இல்லாட்டி உயிரோடு இருக்கும்போது மனைவியும் கணவனும் பிரிஞ்சுக்கிட்டு கோர்ட்டுக்கு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. இப்படி பல ரீதியில் இருக்குது. நமக்கு பார்ப்போம் எப்படின்னு, சரிங்களா? இப்போ இந்த ஜாதகர் வந்து இப்போ நம்ம எடுத்துக்காட்டுக்கு ஒரு ஜாதகம் போடுறது வந்து பிறந்த தேதி, ஒரு ஆணோடைய ஜாதகம் தான் எடுத்துக்காட்டு போடணும். நம்ம மனைவி எதுன்னு அப்புறம் பெண்ணாக வருவான். மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு அஞ்சு இருபத்தஞ்சு காலையில் ஏஎம். பிறந்த ஊர் திண்டுக்கல் மாவட்டம், திண்டுக்கல்லே போட்டு ஸ்க்ரீனில் ராசி கட்ட வருது பாரு. லக்கணம் தனுசு. தனுசுலே வந்து லக்கணத்தில் சுக்கிரன் செவ்வாய் ராகு. சுக்கிரன் செவ்வாய் ராகு அந்த இடத்துல அப்படியே ஒவ்வொரு கிரகம் சொல்லிட்டு அப்படியே பாதிப்பு என்ன எப்படின்னு பார்த்துருவோம். சுக்கிரன் வந்து தனுசில் இருக்கிறதே வந்து அந்த சுக்கிரனுக்கு வந்து அந்த வீடு வந்து நண்பரோடைய வீடா அப்படின்னு கேட்டிங்கன்னா எதிரியோட வீடு ஒன்று. அந்த இடத்துல அதாவது லக்கணத்துக்கு தான் ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி. லக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதியும் பன்னிரெண்டாம் இடத்துக்கு அதிபதியும் தான் செவ்வாய். லக்கணத்தில் செவ்வாய் இருக்கலாம், ஆனால் சுக்கிரன் கூட என்ன இருந்து சுக்கிரனு சுக்கிரனுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. செவ்வாய் சுக்கிரன் இதில் ராகு இணைஞ்சிருக்கு. ரெண்டு பாவர் சுக்கிரனுடைய இணைஞ்சிருக்கு. ஏன்னா நம்ம திருமணத்தை பற்றி இந்த வீடியோவில் எடுக்கிறனால சுக்கிரனுடைய ஆய்வும் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. அந்த அடிப்படையில் சுக்கிரன் இந்த இடத்துல லக்கணத்தில் இருக்கலாமான்னா சுக்கிரன் இந்த இடத்துல தனித்து இருக்கலாம், அல்லது குருவோட கூட சேரலாம். இந்த இடத்துல சனியும் செவ்வாய் கூட சேர்ந்திருக்கிறது, சுக்கிரன் பாதிக்கப்பட்டு உள்ளார். லக்கணம் வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு கிடையாது. இப்படி எடுப்போம். ஜோதிடம்னா எல்லாத்தையும் பார்க்கணும். இரண்டாம் பாவகத்தில் சூரியன், சந்திரன், சனி, புதன். அங்கேயும் இரண்டாம் பாவகத்தில் சூரியன், சந்திரன், சனி, புதன். இந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சனியும் புதனும் இருக்கலாம். அவங்களுக்கு அந்த சனிக்கு ஆட்சி, அங்கே நட்பு தான். இந்த இடத்துல போய் ஒளி இழக்குது சந்திரன். சூரியன் வந்து அந்த சனியையும் புதனையும் அஸ்தங்கம் செய்கிறார். அதே மாதிரி ஒன்பதாம் இடத்தில் குரு, லக்னாதிபதி ஒன்பதாம் இடத்துல குருவை வக்ரம் அடைகிறார். லக்னத்துக்கு ஏழாம் பாவகத்தில் கேது. இதுதான் இந்த ஜாதகத்துடைய அமைப்பு. இப்போ பொதுவாக வந்து திருமணம் அப்படின்னு எடுத்தாலே ஏழாம் பாவகம் எட்டாம் பாவகத்தை வந்து நம்ம பார்க்கணும். எட்டாம் பாவத்துக்கு அதிபதி ஏழாம் பாவத்துக்கு அதிபதி. இது திருமணத்துக்குள்ள பாவம். அப்போ ஏழாம் பாவத்துக்கு அதிபதியான புதன் தன் வீட்டுக்கு எட்டில் மறைகிறார். பாவத் பாவகம் அப்படிங்குவாங்க. தன் வீட்டுக்கு எட்டில் மறைஞ்சு அஸ்தங்கம் ஆகிறார். அவர் சனி கூட சேரலாம், தப்பு கிடையாது. அந்த இடத்துல புதனுக்கும் ரொம்ப பிடிக்காத ஒரு சந்திரன் கூடையும் சூரியன் கூட இணைஞ்சு தன்னுடைய ஒளி, தன்னுடைய அதிகாரம் அப்படி கூட அப்படித்தான் சொல்லணும். மனுஷனாக தான் கிரகத்தை பாவிக்கணும். அப்படிங்கும்போது தன்னையோ தன்னுடைய அதிகாரம் அந்த இடத்துல ஒரு அடிமை மாதிரி போய் உட்காந்துட்டார். நண்பர் வீடு தான். இவரை விட அந்த சூரியன் இவரோட ஒளியை வாங்கி சூரியனுக்கு கட்டு போட்டு அந்த இடத்துல கை காலை கட்டிக்கிட்டு போய் உட்காந்துட்டார் புதன். அப்போ புதன் அந்த இடத்துல வலுவாக இல்லை, கெட்டு போய்விட்டார்.
ஏழாம் இடத்துக்கு அதிபதி கெட்டு சுக்கிரனும் கெட்டு விட்டார். எட்டாம் பாவகம் திருமணத்தை கொடுக்கக்கூடிய பாவகம். அதாவது திருமணமான உடனே அந்த குடும்ப வாழ்க்கையை எட்டாம் பாவகம் ஆயில் குடும்பம் இதெல்லாம். அந்த பாவகத்தை வந்து சூரியன் சந்திரன் சனி புதன் அம்புட்டு கிரகமும் அப்படியே பார்வை இரண்டாம் பாடத்துலேருந்து எட்டாம் பா எட்டாம் பாவகத்தை ஏழாம் பார்வையாக பறிக்கிறது. பத்தாவதுக்கு செவ்வாயோட பார்வையும் எட்டாம் பாவகத்தை எட்டாம் பார்வையாக விடுகிறது. அப்போ சனி சூரியன் சந்திரன் புதன் அம்புட்டு பேரும் பார்க்குறது அண்ணியில் செவ்வாயோட பார்வையும் அங்கே எட்டாம் பாவகத்தில் விழுகிறது. ஏழு எட்டு சுத்தமாக இந்த லக்கணத்துக்கு கெடப்பட்டு உள்ளது. லக்கணம் வலுவாக உள்ளது. ஜோதிடம் கரெக்டாக ஜோதிடம் ஜோதிடம் மாதிரி பார்த்துட்டு போனால் நல்லாயிருக்கும். லக்னம் லக்னாதிபதி வலுவாக உள்ளார்கள். அஸ்தங்கமாகி போச்சே எப்படிங்க அப்படின்னு கேட்டிங்கனாக்கும், அந்த இடத்துல சூரியனுடைய வீட்டில் குரு வந்து நண்பரோடைய வீட்டில் இருக்கார். இப்போ நம்மளே கொஞ்சம் என்ன சொல்கிறது, மனிதனாக நம்ம கிரகத்தை பாவிக்கும் பொழுது இப்போ நம்ம ஒரு கெட்டு போயிட்டோம். நம்மளுடைய உயிர் நண்பன் அல்லது நம்மளுக்கு உதவி செய்யக்கூடிய நம்ம ஒரு அண்ணனோ இல்லை நம்ம உயிர் மேலே ஒரு அக்கறை உள்ளவர் உனக்கு உதவி நமக்கு போனால் செய்யக்கூடிய ஒரு வீட்டில் போய் உட்கார்றோம். அஸ்தங்கம்னா நம்ம கெட்டு போயிட்டோம், பொருளாதாரத்தில் இழந்து போய் உட்கார்றோம். இப்போ அவர் உதவி தான் பண்ணுவார். சூரியனே அஸ்தங்கம் பண்ணாலும் அந்த சூரியனுடைய வீட்டில் குரு இருக்கிறது தனக்கு மிகவும் பிடித்த நண்பருடைய வீட்டில் தான் இருக்கிறார். அப்படிங்கும்போது லக்கணத்தை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார். இப்போ லக்கணத்தில் வந்து செவ்வாய் இருக்கலாமா? தாராளமாக இருக்கலாமே. ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி புண்ணியாதிபதி லக்கணத்தில் இல்லாமல் வேறு எங்கே இருக்கிறது? லக்னாதிபதி போய் பாக்கியஸ்தானத்தில் இருக்கலாமா? ஒன்பதாம் இடத்துல தாராளமாக இருக்கலாமே. அப்போ லக்னாதிபதி எங்கெல்லாம் தொடர்பு கொள்கிறார்? மூன்று இடத்தையும் தொடர்பு கொள்கிறாரு. ஐந்தாம் பார்வையாக லக்கணத்தை தொடர்பு கொண்டு ஒன்பதாம் பார்வையாக ஐந்தாம் பாவகத்தையும் தொடர்பு கொள்கிறார், பார்வையாக பார்க்கிறார். அப்போ லக்னம் வலுவாக இருக்குது, லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார், இந்த ராசிக்கு அதிபதியும் ஆட்சியாக இருக்கார். அப்போ இந்த ஜாதகருக்கு எதுவும் பிரச்சனை இல்லை, அவர் நல்லா இருக்கார். அப்போ ஏழு எட்டு அடி வாங்கியிருக்கு. இதனாலே அப்போ இந்த அமைப்பில் இருக்கும் பொழுது இப்படி எல்லா ஜாதகத்துக்கும் வந்துருப்போம்னா அடுத்த கட்டத்துக்கு நமக்கு தசாபத்திக்கு வந்துடணும். அந்த தசாபத்தியும் மோசமாக இருக்கிறப்ப ஏழரை சனியும் ஜோதிடம் ஜோதிடமாகவே எடுக்கணும். செம்மச்சனியும் அந்த காலகட்டத்தில் நடந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த ஏழரை சனி காலகட்டத்தில் அதோட தசாபுத்திகள் வரும்போது இவருக்கு வந்து ராகு தசை சந்திர புத்தியில் மனைவியை இழக்கிறார். ராகு தசை சந்திர புத்தி. அப்போ இந்த ராகு எங்கே தொடர்பு கொள்கிறார்? ராகு லக்கணத்தில் இருக்கிறார், சந்திரன் இரண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறார். ராகுடன் சுக்கிரனும் செவ்வாயும் இருந்து கொண்டு ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்கிறார். இது ஜோதிடம். ராகு தசை சந்திர புத்தியில் இவருக்கு மனைவியை இழக்கிறார், மனைவி இறந்து போகிறார். அப்போ இவர் வந்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரங்கும் போது இவர் பிறந்த காலத்தில் சந்திர தசை வந்து ஒரு ஒம்பது வருஷம் ரெண்டு மாதம் பத்து வருஷம்னே கூட வைங்க, எட்டு மாதத்தை அதுக்கு விட்டுட்டு
சரி.
செவ்வாய் ஒரு ஏழு வருஷம் பதினேழு வருஷம், ராகு ஒரு பதினெட்டு வருஷம். ராகு தசை சந்திர புத்தியில் ரெண்டாயிரத்தி இரு இருபத்தி மூணு தொடக்கத்திலே மனைவி காலி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில். இப்படி அந்த தசாபுத்தி அடிப்படையில் மனைவி. அப்போ இந்த மாதிரி இருக்கிற எல்லா ஜாதகத்துக்கும் இந்த அமைப்பு வருமா அப்படின்னா அடுத்து உள்ள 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 போகணும். டிகிரி ஜோதிடது கடல். நம்ம இப்போ இந்த அமைப்பில் இருக்குது, லக்கணத்தில் ராகு இருக்குது, இரண்டாம் இடத்துல சந்திரனும் இருக்குது. ராகு தசை சந்திரன் புத்தியில் இங்கே இவருக்கு மனைவி இறக்கலை அப்படின்னு வரும் பார்க்கும் பொழுது. அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி யார்? ஏழாம் இடத்துல தொடர்பு கொண்ட கிரகம் யார்? ஏழாம் படத்தோட அதிபதியோடைய வலுவு என்ன? ரஸ்தங்கம் ஆகலை. சூரியனும் சனின்னு அந்த இடத்துல நல்லா வலுவாகவே இருக்கட்டும். அப்போ ஏழாம் இடத்துக்கு அதிபதி அங்கே ராகு தசையில் சந்திர புத்தியிலங்கும்போது சந்திரன் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விலகி இருக்கட்டும் வளர்புறையாக, அல்லது லக்கணத்தோடய தொடர்பு கொண்டாலும் இல்லை, மறுப்பு இல்லை. கொஞ்சம் ஒரு சின்ன வித்தியாசங்கள் வந்தாலும் மரணம் சம்பவிக்காது, பிரிவினையை கொடுக்கும். இதுக்கு மேலே வந்து அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் இருக்குது. இப்போ இந்த அமைப்பில் இருக்குது அத்தனை பேர்த்து ஜாதகத்துலேயும் இந்த மாதிரி ராகு தசை சந்திரமுத்திரை வந்து மனைவி இறந்துருக்குமா அப்படின்னா இல்லை. அது ஜோதிடம் கரெக்டாக தான் சொல்லணும், உண்மையைத்தான் பேசணும். அப்போ இங்கே மட்டும் ஏன் அப்படின்னு கேட்கும்போது ராகு. அப்புறம் நம்ம இங்கே இங்கே இன்னும் டீப்பாக உள்ளே போனோம்னாக்கும் ராகு வந்து பூராடம் சுக்கிரனுடைய சாரம் தான். அங்கே அவங்க கூடயே தான் சேர்ந்துருக்கான். அவங்க கூட சேர்ந்துருக்க கிரகம் சுக்கிரன். சுக்கிரனும் பூராடம் தான். சுக்கிரன் பதினாறு டிகிரி, ராகு பதினஞ்சு டிகிரி. அப்போ சுக்கிரன் வந்து ஒரே டிகிரியில் தான் இனவு. சுக்கிரனுடைய ஒளி சுத்தமாக அங்கே மறைக்கப்படுகிறது. செவ்வாய் இருபத்தி நாலு, அது கொஞ்சம் விலகி இருக்குது. செவ்வாய் இருபத்தி நாலு பாயிண்ட் நாற்பது அப்படிங்கும்போது செவ்வாய் கொஞ்சம் விலகி இருக்கிறது. சு அந்த சுக்கிரன் சுத்தம். இப்படி தான் நமக்கு ஒரு தொடர்பு எடுக்கணும். சுக்கிரனும் கெட்டு, ஏழாம் பாவத்துக்கு அதிபதியும் கெட்டு, எட்டாம் பாவத்தில் பாவர் தொடர்பு கொள்ளும்போது எட்டாம் பாவத்துக்கு அதிபதியும் கெட்டு, ஒளி இழந்து ஆச்சு சுத்தமாக. சரி, இவருக்கு திருமண வாழ்க்கையில் அடுத்து உங்களுக்கு ஆவலாக இருக்கும். அடுத்து இவருக்கு திருமண வாழ்க்கையெல்லாம் நடக்குமா? திருமணத்துக்கெல்லாம் அவருக்கு யோகம் இருக்கா? இரண்டாவது அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அடுத்து இவருக்கு வரக்கூடியது லக்னாதிபதி வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறார். பாக்கியத்தை கொடுக்கணும், குழந்தைய கொடுக்கணும். இங்கே ஐந்தாம் பாவத்தையும் குரு பார்க்கிறார். ஐந்தாம் பாவத்துக்கு அதிபதி லக்னத்தோடு இருக்கிறார். ஐந்தாம் பாவகத்தையும் குரு பார்க்கிறார். ஐந்தாம் பாவகத்துக்கு அதிபதியும் குரு பார்க்கிறார். அந்த இடத்துல செவ்வாய் பாதிக்கப்படவில்லை. இன்னமும் சொல்கிறேன், மீண்டும் மீண்டும், செவ்வாய்க்கு அது நண்பருடைய வீடு ஒரே டிகிரியில், அதாவது ரெண்டு டிகிரியில் இனவுல வந்து சுக்கிரனும் ராகும் தான் இனவுப்பட்டிருக்காங்க. இவர் வந்து கிட்டத்தட்ட எட்டு ஒம்பது டிகிரி விலகி இருக்கிறார் செவ்வாய். அப்படிங்கும்போது இவருக்கு குழந்தை கண்டிப்பாக இருக்குது. அப்போ குழந்தை பிறக்கணும்னால், அதாவது விவசாயம் பண்ணணும்னா விதை நம்ம கையில் இருக்குன்னா பூமி வேணும், அப்போ பெண் வேணும் இவருக்கு. இந்த காரணத்தினால கண்டிப்பாக இவருக்கு திருமணம் நடக்கும். அப்போ பதினொன்றாம் பாவத்துக்கு அதிபதி கெட்டு போச்சு, இது என்னையா சொல்கிறீங்க? இப்போ சுக்கிரன் தானே பதினொன்றாம் பாவத்துக்கு அதிபதி, ரெண்டாம் திருமணத்துக்கு அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா குழந்தை பிறக்கணுமே. அப்போ கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெண்ணை கொடுக்கணுமே. அதேமாதிரி பன்னிரெண்டாம் படத்துக்கு அதிபதி கொஞ்சம் வலுவாக தானே இருக்கான். தாம்பத்திய சுகத்தை கொடுக்கக்கூடிய பாவகம், சுகபோகத்தை கொடுக்கக்கூடிய நாலாம் பாவகத்துக்கு அதிபதியான குரு இங்கே நாலாம் பாவகம் ஓரளவுக்கு கெட்டு தான் இருக்குது. சனி பார்வையும் செவ்வாய் பாவ பார்வையும் விழுகிறது. இருந்தாலும் இவருக்கு திருமண வாழ்க்கை இருக்குது, குழந்தைலாம் பெற்றுக்குவார், யோகம் இருக்குது. முதல் திருமணம் இந்த மாதிரி மனைவி இழக்கணும், இறப்பை விட இழக்கிறார் அப்படி எடுப்போம். இந்த மாதிரி ஒரு யோகம். சரிங்களா? இதை பற்றி நான் நிறைய ஆய்வு பண்ணலாம். இது இந்த அளவுக்கு போதும். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோ பார்ப்போம். நமது யூடியூப் சொந்தங்கள் அனைவரும் வளமுடன் வாழ்வீர்கள், நன்றாக இருப்பீர்கள். நன்றி, வணக்கம்.